natrinai padal. பாலை நெஞ்சமா அறிவா பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள் முடியாநின்ற தலைமகன் ஆற்றானாகிச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். புறம் தாழ்பு இருண்ட கூந்தல் போதின் நிறம் பெறும் ஈர் இதழ் பொலிந்த உண்கண் உள்ளம் பிணிக்கொண்டோள் வயின் நெஞ்சம் செல்லல் தீர்க்கம் செல்வாம் என்னும் செய்வினை முடியாது எவ்வம் செய்தல் எய்யாமையோடு இழிவு தலைதரும் என உறுதி தூக்கா தூங்கி அறிவு சிறிது நனி விரையல் என்னும் ஆயிடை ஒளிறு ஏந்து மருப்பின் களிறு மாறு பற்றிய தேய்புரிப் பழங்கயிறு போல வீவதுகோல் என் வருந்திய உடம்பே. என் நெஞ்சமானது புறத்தே தாழ்ந்து இருண்ட கூந்தலையும் நெய்தல் மலர் போன்ற நிறம் விளங்கிய ஈரிய இமை பொருந்திய மையுண்ட கண்ணையும் உடைய என் உள்ளத்தைப் பிணித்துப் பற்றிக் கொண்டவளிடத்து யாம் செல்வோம், சென்று அவளுடைய இன்னாமையைத் தீர்ப்போம் என்று கூறா நிற்கும். அப்பொழுது என் அறிவானது நாம் எடுத்த காரியத்தை முடிவுபெறப் போக்காமல் இடையில் இகழ்ந்து விட்டு விடுதலானது அறியாமையுடனே இகழ்ச்சியையும் கொடா நிற்கும் என உறுதிப்பாட்டை ஆராய்கையாலே ஏ நெஞ்சமே, நீ நிலையிலே பொருந்தி நின்று சில பொழுதளவும் மிக விரையாதே கொள் என்று கூறா நிற்கும். அவ்விரண்டும் மாறுபடுதல் கொண்டமையின் அவற்றிடை நின்று வருந்துகின்ற என் உடம்பானது விளங்கிய தலையிலே தாங்கிய கொம்பினையுடைய களிற்று யானை ஒன்றொடொன்று மாறாகப் பற்றி ஈர்த்த தேய்ந்த புரியை உடைய பழைய கயிறு இற்றொழிவது போல அழிய வேண்டுவது தானோ இஃதொரு கொடுமை இருந்தவாறு நன்று. சங்க இலக்கியமான நற்றிணையின் மேற்கண்ட பாடல் காதலியின் நினைவால் வாடும் தலைவனின் மனப்போராட்டத்தை சித்தரிக்கிறது. தலைவனின் மனம் காதலியிடம் செல்ல விழைகிறது, அவளின் துயரை தீர்க்க விரும்புகிறது. ஆனால் அறிவோ எடுத்த செயலை முடிக்காமல் செல்வது இகழ்ச்சியைத் தரும் என எச்சரிக்கிறது. யானைகள் இழுக்கும் தேய்ந்த கயிறு போல மனம் மற்றும் அறிவின் இழுபறியில் தலைவனின் உடல் வாடுகிறது. இந்த முரண்பாடு அவனை அழிவின் விளிம்பிற்கே கொண்டு செல்லும் துன்பத்தை விளக்குகிறது.